தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 10வது முறையாக கட்சி தாவும் காங்கிரஸ் கட்சி தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். 10வது முறையாக கட்சி தாவும் காங்கிரஸ் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திருநாவுக்கரசு, இவர் தன்னுடைய பெயரை திருநாவுக்கரசர் என்று மாற்றிக்கொண்டார். இவர் ஆரம்பத்தில் அதிமுகவில் முதல் முறையாக சேர்ந்தார். அதிமுகவில் அமைச்சராகவும் துணை சபாநாயகராகவும் இருந்தார். அதிமுக பிளவுபட்ட பிறகு இரண்டாவது முறையாக அவர் ஜெயலலிதா அணியில் சேர்ந்தார். ஜெயலலிதாவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நெடுஞ்செழியன் தலைமையில் தனியாக ஒரு அணி ஆரம்பித்து அதில் சேர்ந்தார். மீண்டும் நெடுஞ்செழியன் அணியிலிருந்து நான்காவது முறையாக ஜெயலலிதா அணிக்கு திரும்பினார். ஐந்தாவது முறையாக ஜெயலலிதா அணியிலிருந்து விலகி எம்ஜிஆர் அதிமுக என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். ஆறாவது முறையாக மீண்டும் ஜெயலலிதா அணியில் சேர்ந்தார். ஏழாவது முறையாக மீண்டும் ஜெயலலிதாவிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு எம்ஜிஆர் அதிமுக என்ற கட்சியை ஆரம்பித்தார். எட்டாவது முறையாக தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். ஒன்பதாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி மற்றும் எம்பி பதவியை வகித்தார். தற்பொழுது காங்கிரஸ் கட்சியில் இவர் எந்த பதவியிலும் இல்லை. காங்கிரஸ் கட்சியில் தனக்கு எதிர்காலம் இல்லை என்று கருதி இவர் கட்சி மாற முடிவு செய்துள்ளார். அதாவது 10வது முறையாக கட்சி மாறுகிறார். 10வது முறையாக இவர் அதிமுகவுக்கு சேரவுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. அதிமுகவில் இவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியும் ராஜ்யசபா உறுப்பினர் பதவியும் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் அவர்கள் 10வது முறையாக கட்சி தாவுவது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.